Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னென்று பார்த்தால், கவுண்டமணி சார், பிரபல நடிகர், காமெடி நடிகர் கவுண்டமணி சார் மனைவி இறந்து விட்டார்கள். அவருக்கு குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் தெரிவிக்க ஒரு வசனம், நான் உன்னை விட்டு விலகுமில்லை, உன்னை கைவிடுன்னு சொல்லியிருக்கார் ஆண்டவர். என் கிருபை உனக்கு போதும் இருக்கார். அவங்க ஆண்டவர் சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க குடும்பத்தில் மனைவியை இழந்து தவிக்கிற அவருக்கு ஒரு ஆறுதல் உண்டாக வேண்டும், ஒரு சமாதானம் உண்டாக வேண்டும். அவரை குடும்பத்துக்காக பிரார்த்தனை ஜெபங்களை ஏறெடுங்கள். உலகத்தில், இந்தியாவில், தமிழ்நாட்டில் எத்தனையோ பேரை சிரிக்க வச்சு காமெடி பண்ணி திரை உலகிலே முன்னணி கதாநாயகன், அது காமெடியனாகவும் கதாநாயகனாகவும் குணசித்திர நடிகராகவும் நல்ல ஒரு அமைதியான ஆளாகவும் நல்லபடியாக சேர்ந்த கவுண்டமணி சாரின் மனைவி அவர்கள் இறந்து விட்டார்கள். அவர் குடும்பத்துக்கு ஆறுதல் உண்டாக, சமாதானம் உண்டாக கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அவர் ரட்சிக்கப்படணும், மெயினாக ரட்சிக்கப்படணும். அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளணும். அவங்க குடும்பத்தை மனைவி இழந்து அவருக்கு ஒரு ஆறுதல் உண்டாக முடியாது ஜெபிக்க முடியாது கேட்டுக்கொள்கிறேன்.